ஷெரீஃப். எனக்கு வந்து நான் அப்ராட்ல இருக்கும்போது எனக்கு டிஸ்க் பல்ஜ் ஆச்சு. வந்தப்போ எனக்கு வந்து சர்வைக்கல் அப்புறம் ரொம்ப பெயினாக இருந்தது. கழுத்து திருப்ப முடியல, கை தூக்க முடியல, அந்த மாதிரி பெயின் இருந்தது. இப்போ அவர்கிட்ட நான் ஒரு 30 டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்ததால பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் நான். 80-70% எனக்கு பெயின் இல்லை இப்போ. ஆனால் பெட்டராக இருக்குது எனக்கு ரொம்ப.
லூஸ் ஆடுங்க, லூஸ் ஆடுங்க. ஒரு பட்டன் கழட்டி விடுங்க. நல்லா ஃப்ரீயாக விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க. Good. Relax, relax. இந்த பக்கம் அதே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இங்கே கம்ப்ரஸ்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆக ஆரம்பிச்சிடும். லூஸ் ஆடுங்க, லூஸ் ஆடுங்க. லூஸ் ஆடுங்க. கையில கொடுத்ததுதான் தெரியுது. நல்லா பிரீத். உங்க இடுப்புல வலிக்க இருக்குன்னு சொன்னீங்கல்ல?
ஆமாம்.
நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இடுப்பு வரைக்கும் போச்சா?
ஆ.
லூஸ் ஆடுங்க. Come back.
இதுல வலிக்குதா?
ஆமாம், இதுக்கு.
இப்போ அதே வலி இருக்கா? கண்ட்ரோல் ஆகுதா?
கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது.
கண்ட்ரோல் ஆகுது. வலி இருக்கு.
ஆ.
இப்போ லூஸாக விடுங்க. காலை மடக்கிங்க, இந்த காலை. இப்போ வலி எப்படி இருக்கு?
கொஞ்சம் இருக்குது, குத்துற வலி இருக்கு.
குத்துற வலி மட்டும் இருக்கு. இந்த நெருடல் தெரியுது.
ம்.
இது பேர் வந்து சியாட்டிகா.
ம்.
விடுங்க. Relax. Good. Relax. மூச்சு நல்லா இழுத்துக்கணும். நல்லா லூஸாக விடுங்க சார். ரெண்டு முட்டையும் மடக்குங்க. ஓகே, இப்போ காலை நீட்டுங்க. கீழே வரைக்கும் போதா?
ம். கீழே வந்து நடு முதுகு வரைக்கும்.
ஓகே.
ஷெரீஃப், நான் திருமங்கலத்துலேருந்து வரேன். எனக்கு வந்து நான் அப்ராடில் இருக்கும்போது எனக்கு டிஸ்க் பல்ஜ் ஆச்சு. அங்கேருந்து நான் வேலையை விட்டு வந்துட்டேன். என்னால் கண்டினியூ பண்ண முடியலன்னு 4 இயர்ஸ் முன்னாடி நான் வெளியில் வர்மா ஸ்பைன் கேர்னு சொல்லிட்டு அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். கொஞ்ச நாள் நல்லா இருந்தது. திருப்பியும் வர ஆரம்பிச்சு பெயின். இந்த பெயின் வந்தோடனே திருப்பி சாரை வந்து பார்த்தேன் இங்கே தமிழ் சித்தா கிளினிக்கில். வந்தப்போ எனக்கு வந்து சர்வைக்கலில் ரொம்ப பெயினாக இருந்தது. பேக்கில் லைட்டாக தான் இருந்தது, மேலே வந்து சர்வைக்கலில் பெயின் ஜாஸ்தி இருந்தது. எனக்கு கழுத்து திருப்ப முடியல, கை தூக்க முடியல, அந்த மாதிரி பெயின் இருந்தது. அதனால சார் சொன்னார், ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் பிடிச்சிட்டு வந்து நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னாரு. இப்போ அவர்கிட்ட நான் ஒரு 30 டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுனால பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் நான். 80-70% எனக்கு பெயின் இல்லை இப்போது. ஆனால் பெட்டராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப ரிலீஃபாகவும் இருக்குது.
ஹஸ்பண்ட் தான். ஸோ இவர் வந்து சர்விக்கல் ப்ராப்ளம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். கொஞ்சம் வெயிட் லிஃப்டிங்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்ததுனால, அளவுக்கு மீறி வெயிட் லிஃப்டிங்லாம் எடுத்ததுனால இந்த வலியெல்லாம் திரும்ப போன வலி திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவரால் ரெகுலர் ரொட்டீன் ஒர்க் கூட பார்க்க முடியாத ஒரு கண்டிஷன். ஸோ ஈவன் வெஹிக்கல் கூட டிரைவ் பண்ண முடியல, டூ வீலர் டிரைவ் பண்ண முடியல. தூக்கம் கூட சரியா இல்லாமல் இருந்துச்சு. ஸோ நைட்டெல்லாம் எழுந்துச்சு உட்காந்து அழுதுட்டு இருப்பாரு, வலி அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் கழுத்து கூட தூக்க முடியல. நாங்கள் ஈவன் முஸ்லீமாக இருக்கிறதுனால அந்த ப்ரேயர் கூட பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு ரொம்ப மன அழுத்தத்துலேயும் வருத்தத்துலேயும் இருந்தார். ஸோ என்னால் முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரெகுலர் ரொட்டீனே பார்க்க முடியலன்னா அப்படி என்ன வாழ்க்கை வாழ்றது அப்படின்னு சொல்லின்ற மாதிரி ரொம்ப நெகட்டிவாக பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, இந்த வழியாக தான் நான் பாப்பாவுக்கு ஸ்கூலு விட்டுட்டு வந்துட்டு இருந்தேன், ட்ராப் பண்ணிட்டு பிக்கப் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ நான் இந்த வழியில இருக்க இந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், விசாரித்தேன். நீங்கள் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இப்போ 30 டேஸ் ஆயிருக்கு இன்னியோட. ஸோ இன்னைக்கு பெட்டராக இருக்குது, எல்லா லைஃப் டைம் ரொட்டீன்ஸ் எல்லாமே மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறாரு. நான் வலியில ரொம்ப குறைஞ்சிருச்சு. வரும்போது இருந்த வலியை விட இப்போ 80% மேலேயே குறைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 18 டேஸ் இருக்குது, இன்னும் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க டாக்டர். அதுக்காக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்.